பணத்தினுடைய மதிப்பு தொள்ளாயிரம் கோடி. டிவிஹெச் தான் தீர்மானிக்கிறது. டிவிஹெச் என்ன அரசு நிறுவனமா? நேருவை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி, எதிரி கட்சி, கூட்டணி கட்சி அத்தனை கட்சிக்கு கட்டி கொடுத்துருவார். ஒரு ஆளுக்கு மூணு லட்சம் ரூபா. ஊழலை பரவலாக்குவது தான் நேருடைய ஸ்டைல். பல ஆயிரம் கோடி இதில் வியாபாரம் நடக்குது. ரெண்டு கோடி டு பத்து கோடி.
பத்து.
நேருவை எந்த டிஸ்டர்பும் செய்யாமல் அவரை வேலை வாங்குறாரு முதலமைச்சர். எழு எழுபத்தி ஏழாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்துக்கு நடந்திருக்குங்கிறாங்க. ஒரு வேலையும் நடந்தால் தெரியல. எழுபத்தி ஏழாயிரம் கோடி எங்கே போச்சுனே தெரியல. அவர் அவரை கேட்கவே முடியாது ஸ்டாலினால். நீங்கள் இரண்டு பக்கம் வலதுபுறம் இடது இடதுபுறம் பாங்க, எத்தனை கட்டடம் இருக்குது. இதெல்லாம் யார் கொடுத்தது? இந்த திராவிட இயக்க ஆட்சி காலத்தில் தான் பட்டா கொடுக்கப்பட்டது. ஆறுகளை தூற்று அது போல கட்டடம் கட்டியிருக்கான். எல்லா இடங்களுமே ஜி ஸ்கொயர் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
இதுக்கெல்லாம் அனுமதி எப்படி சார்?
அவர்களை அவர்களை யாருங்க கேட்பது? தலைமைச் செயலாளர்லேருந்து உள்துறை செயலாளர்லேருந்து நீங்கள் இந்த டவுசர் பாய்ஸ், உதயநிதியினுடைய கூட்டாளிகளான ஒரு பதினஞ்சு இளைஞர்கள் தான் அந்த அரசை நடத்துகிறான், இன்னும் நடத்திட்டு இருக்கான். இப்போ அமலாக்கத்துறை இதை கொண்டு டிஜிபிகிட்ட கொடுத்துருக்கு. எப்படி டிஜிபி விசாரிப்பார்? டிஜிபியே ஆளுங்கட்சியினுடைய தயவில் தொத்திட்டு இருக்கார். கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போடுறாங்க. ஒரு போஸ்டிங்கு ஏழு லட்சம் ரூபா.
தொள்ளாயிரம் கோடி ஊழல் மட்டும் யோசிக்கிறோம். நேர்மையாக படித்து தகுதியானவர்கள் எத்தனை பேர் சார், எத்தனை லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டவங்க?
ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் இப்போ காத்திருக்கான். அவனுக்கு வாய்ப்பே இல்லை. அரசு பணி அத்தனையுமே லட்சங்களை கொட்டி கொடுத்தா தான். இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. திமுகவுடைய பெண் நிறுவன சர்வேலேயே நமக்கு நூற்றி ஆறு தொகுதி நம்ம கைவிட்டு போயிடுச்சுங்கிறாங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் kn nehru, ஏற்கனவே இதை பற்றி நம்ம விரிவாக பேசியிருந்தோம். அதாவது இந்த கேஷ் ஃபார் ஜாப் ஏற்கனவே செந்தில் பாலாஜி பண்ணிவிட்டு இப்போ இவரும் அந்த இதில் அண்ணாமலை இதை பூதாகரமாக பேசுகிறாரு. நீங்கள் சொல்லியிருந்தீங்க அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக இது நடக்குது அப்படின்னு சொல்லி. இதில் கரெக்டாக இப்போ நம்பர்ஸ் வந்திருக்கு, அதாவது எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி அப்படின்னு சொல்லி. இது மட்டும்தானா? ஆனால் நீங்கள் நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசும்போது ப பலாயிரம் கோடிகளை தாண்டுன்ற மாதிரி இருந்தோம். இதோட முழு பின்னணி என்ன சார், எப்படி நடந்தது இது? ஏன்னா இவர் விளக்கம் சொல்கிறது வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, அதிமுக காலகட்டத்திலேருந்து காலி ப பணியிடங்களை நாங்கள் நேர்மையான முறையில் நாங்கள் நிரப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதோட முழு பின்னணி என்ன?
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு.
ம்
இந்த பணியிடங்களுக்கு அறுப இருபது இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்.
ம்
இப்படி நீங்கள் ஒரு எண்பது சதவீதம் நபர்களிடம் வசூலிக்கப்பட்டிருக்கு.
ஓகே,
இந்த இந்த பணம் பணத்தினுடைய மதிப்பு தொள்ளாயிரம் கோடி.
தொள்ளாயிரம் கோடி. ம்
இளநிலை பொறியாளர், அதாவது ஜேஇ,
ம்
ஏஇ உதவி பொறியாளர், இப்படி இந்த பதவிகளுக்கான வேலையை அவருடைய True Value Homes T V H T V H தான் தீர்மானிக்கிறது இந்த பட்டியலை.
ம் T V H ஓகே. ம்
டிவிஹெச் என்ன அரசு நிறுவனமா? டிவி ஆ இதுதான்.
இந்த வேலை வேணும்னா டிவிஹெச் ஆஃபீஸ்க்கு தான் போகணும்.
நேருவை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி, எதிரி கட்சி, கூட்டணி கட்சி, அத்தனை கட்சிக்கு கட்டி கொடுத்துருவார்.
ஓகே.
உதாரணத்திற்கு அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டாயிரம் ஓட்டுநர் நடத்துனர் வேலை போட்டாங்க.
ம் எட்டாயிரம் பேர்.
எட்டாயிரம் பேர், ஒரு ஆளுக்கு மூணு லட்சம் ரூபா.
ஓகே. ம்
இந்த மூணு லட்சம் ரூபா பத்திரிக்கை நிருபர்களுக்கெல்லாம் கொடுத்தார். மூணு மூணு சீட் கொடுத்தார்.
ஓகே.
ஆ ஒம்பது லட்ச ரூபா வாங்கிக்க.
ம்
இது ஒரு சாதாரண நிருபரே மூணு லட்ச ரூபா மூணு போஸ்டிங் போட்டார். அப்போ மேலே போக போக அஞ்சு பத்து இப்படியெல்லாம். அப்போது ஊழலை பரவலாக்குவது தான் நேருடைய ஸ்டைல்.
ஓகே. யாரும் வாய் திறந்துடக்கூடாது, இதை பற்றி பேசாமல் இருக்கணும்.
ஆ ஆமாம், இதுதான் நேருடைய ஸ்டைல்.
ம்
இன்றைக்கி நகராட்சியினுடைய அத்தனை ஒப்பந்தங்களையும் டிவி கட்சி பெரிய ரமேஷ், சின்ன ரமேஷ் தான் முடிவு பண்ணுறாங்க.
ஓகே.
இதை இவர்கள் இரண்டு பேருமே நேருவுடைய இரத்த சொந்தங்கள்.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்தவரை உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், உதாரணத்திற்கு கார்த்திகேயன் ஐஏஎஸ் உட்பட
ம்
வேலுமணியிடம் நகராட்சி, சென்னை நகர நகராட்சி கமிஷனராக இருந்தவர் தான் கார்த்திகேயன் ஐஏஎஸ். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக நகராட்சிகளுடைய இயக்குநராக இருக்கார். அப்போ அவருக்கு அந்த பணம் வாங்கி கொடுக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் தெரியும்.
ஓகே. ஓகே.
அவரை வெளியிலே விடாமல் வைத்திருக்கிறார். இப்படி பல பேரை வேலுமணியிடம் வேலை பார்த்த அத்தனை உயர் அதிகாரிகளுமே இப்போ யாருக்கு பணம் வாங்கி கொடுக்குறாங்க?
ம் ம்
டிவி கட்சிக்கு வழியாக பல ஆயிரம் கோடி இதில் வியாபாரம் நடக்குது.
ம்
நகராட்சி ஆணையாளர்கள் மூ குறைந்தபட்சம் ரெண்டு கோடியிலேருந்து பத்து கோடி வரைக்கும் போகுது. ரெண்டு கோடி டு பத்து கோடி.
பத்து கோடி.
ஆ இந்த ரெண்டு கோடி டு பத்து கோடியை முடிவு செய்வது யாருன்னா டிவி கட்சி அலுவலகம் தான்.
ஓகே. யார் யாருக்கு எங்கெங்கே போஸ்டிங்கன்ற.
எங்கெங்கே போஸ்டிங் நீங்கள் அப்போ அவர்கள் வந்து கட்டுமான நிறுவனம் நடத்துறதில்லை, முழுக்க உள்ளாட்சித்துறையில் நடக்கிற முதலமைச்சருக்கே தெரியுது.
ஓகே. ம்
பல புகார்கள் போயிருக்கு, எதையும் சட்டையே செய்வதில்லை. என்ன காரணம்னா நேரு நேருவை எந்த டிஸ்டர்பும் செய்யாமல் அவரை வேலை வாங்குறாரு முதலமைச்சர்.
ம்.
இப்போ நாலு பேர் தான் திமுகவினுடைய மிகப்பெரிய அறிவிக்கப்படாத வங்கிகள்.
யார் யார் சார் அந்த நாலு பேர்?
ஒருத்தர் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் மூர்த்தி, பத்திரப்பதிவுத்துறை, வணிக வரித்துறை, அதாவது ஜிஎஸ்டி.
ம். ம்.
எங்கே பத்திரப்பதிவு நடந்தாலும் ஒரு பர்சன்ட் அவருக்கு போயிடும்.
போயிடும்.
குறைந்தபட்சம் தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஒரு ஆயிரம் கோடி வந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் நடக்குது.
நடக்கும். ம். ஆமாம்.
இரண்டாயிரம் கோடி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா ரிஜிஸ்டர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இதுக்கே ஒரு பர்சன்ட். இன்னைக்கு ஒரு நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷம் போயிட்டுருக்கு.
ம்.
இது ப பத்து அது அது அதை விட நீங்கள் ஜிஎஸ்டி அதை விட வலிமையான துறை.
ஆமாம்.
மதுரைக்கு கீழே மொ மொத்த தொகுதி செலவும் மூர்த்தி தான் பார்த்துக்கணும், என்ன வேணால் பண்ணிக்க.
ஓகே.
அது மேலே வந்தால் மத்திய மண்டலம் திருச்சி நேரு,
நேரு.
கோவை அதாவது மேற்கு மண்டலம் செந்தில் பாலாஜி,
ம்.
வடக்கு மண்டலம் அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாலு ஐஜி இருக்காங்க, தெற்கு வடக்கு மேற்கு கிழக்குன்னு.
ஆமாம்.
அதே போல் வடக்கு மண்டலம் ஐஜி யாருன்னா ஏவா வேலு.
ஏ பாபு.
பிடபிள்யூ ஹைவேஸ் ரெண்டு அவருக்கு தான் இருக்குது.
ம்.
அட்டையிலேயே பாலம் கட்டி அடிச்சிட்டு போகுது. எழு எழுபத்தி ஏழாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்துக்கு நடந்திருக்குங்கிறாங்க.
ம்.
ஒரு வேலையும் நடந்தால் தெரியல. எழுபத்தி ஏழாயிரம் கோடி எங்கே போச்சுனே தெரியல.
ம்.
அவர் அவரை கேட்கவே முடியாது ஸ்டாலினால்.
இப்போ இது குறிப்பிட்ட ஒரு ஊழலே இந்த தொள்ளாயிரம் கோடின்றது.
ஆ
இப்போ தினம் தினம் இவங்க நூற்றுக்கணக்கான கோடிகள் வந்து ஊழல் செஞ்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சாதாரண விஷயம் இல்லைன்னா இன்றைக்கி ஆசியாவிலே மிகப்பெரிய ரைஸ் மில் எப்படி கட்ட முடியும்?
ம்.
லால்குடியில் ஆசியாவிலேயே, திருச்சியில் கிடையாது, தஞ்சாவூரில் கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவில் கிடையாது, ஆசியாவிலேயே பிரம்மாண்டம்.
ஆசியாவிலேயே பெரிய.
அதே போல் எங்கே திரும்பினாலும் காவேரி மருத்துவமனையாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு மருத்துவமனை பத்து லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. அப்போலோ ஆஸ்பத்திரியெல்லாம் காணாமல் போச்சு.
ம்.
உள்ளாட்சித்துறை பணம் அப்படியே கொள்ளையடிக்கப்பட்டு மருத்துவமனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்படுது.
ஓகே.
அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு நெப்போலியன் பண்ணுறார்.
ம்.
ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆயிரம் ஏக்கர், இப்படி பல ஃபார்ம் ஹவுஸ் அங்கே இருக்குது. இந்த பணமெல்லாம் ஏது நேருக்கு? உள்ளாட்சித்துறையில் அடித்த கொள்ளைகள் தான் உலகம் முழுக்க பறக்குது.
ம்.
அமித்ஷா இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது, ஐடி இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது,
ஆமாம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட் இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது, அந்நிய செலாவணி மோசடி இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது. இதற்காகவே குஜராத்தில் அமித்ஷாவுக்கு நெருக்கமான பட்டேல் அண்ட் கம்பெனி குஜராத்திலிருந்து பிடிச்சி கொண்டு வந்து எங்கே வேலை கொடுக்குறாங்க?
ம்.
தமிழ்நாட்டில் வேலை கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டில்.
பாதாள சாக்கடைகள் பூராமே அந்த பட்டேல் அண்ட் கம்பெனிக்கு தான்.
ம்.
பட்டேல் அண்ட் கம்பெனி அமித்ஷாவுக்கு நெருக்கமான கம்பெனி. வருடத்திற்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் வேலை செய்கிறான்.
ம்.
ஆ ஆறாயிரம் கோடியில் மூணாயிரம் கோடி வேலையே நடப்பதில்லை.
நடக்குது.
ஆனால் என்ன ஆயிடுது? பில்லு போயிடுது.
ம்.
இப்படி சகல பக்கமும் பாதுகாப்பு.
இது எல்லாமே தீ இது தலைமைக்கு தெரியும். ஸ்டாலின் அவர்கள்
தலைமையை கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த நாலு பேரை
கட்டுப்படுத்த முடியும்.
ஏன்னா திமுகவினுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செலவை இந்த நாலு பேர் தான் பண்ணுறாங்க.
ஓகே.
கூட்டணி கட்சி உட்பட பத்து கோடி ரூபா பண்ணணும், நாற்பது பேர் ஜெயிக்க வைக்கணும்னா நாலாயிரம் கோடி, நாலு பேரில் ஆளுக்கு ஆயிரம் கோடி, ஆளுக்கு ஆயிரம் கோடி, நாலு பேர் நாலாயிரம் கோடி.
ம். ஆயிரம் கோடி. ம்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஆறு எம்எல்ஏ சீட்டு, ஆறு பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏ செலவு பண்ணால் தான் அந்த எம்எல்ஏ ஜெயிக்க வைக்க முடியும்.
எம்எல்ஏ சீட். ம்.
அப்போ ஆறு பதினஞ்சு தொண்ணூறு, நூறு கோடி ரூபாய்.
நூறு கோடி.
நாற்பது கூட்டணி கட்சிகளுக்கோடு சேர்த்து நாற்பது சீட்னா நாலாயிரம் கோடி.
நாலாயிரம்.
இந்த நாலு பேர் தான் ஆயிரம் ஆயிரம் கோடி செலவு பண்ணணும். இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு, அதே நாலாயிரம் கோடி செலவு பண்ண போகிறாங்க இந்த நாலு பேர் தான்.
ஆமாம்.
அப்போ இவர்களை எப்படி முதலமைச்சர் கேட்க முடியும்?
ஆமாம்.
ஆ கேட்கவே முடியாது. இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது இந்த ஆட்சியினுடைய இறுதி கட்டம், நவம்பர் டிசம்பர் தான்.
ம்.
நீங்கள் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பலாயிரம் ஏக்கர், அது செல்விக்கு செல்வியினுடைய பினாமி நிறுவனமான பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டுவிட்டது. சதுப்பு நிலத்தை கூட தப்பலை. ஆ என்ன டெக்னாலஜி வச்சு கட்ட போகிறீங்கன்னா, நாங்கள் அந்த சதுப்பு நிலத்துக்குள்ளே முழுக்க செயற்கை காங்கிரீட்டை போட போகிறோங்கிறாங்க. சதுப்பு நிலங்கள், பறவைகள், விலங்குகள் வந்து இருந்த அந்த சதுப்பு நில காடுகள் ரியல் எஸ்டேட்டாக மாறி போச்சு. பலாயிரம் கோடி.
இப்போது அதோட அபாயத்தை கூட உணராமல், அதாவது சதுப்பு நிலங்கள் அழிஞ்சதுன்னா பேரிடர் காலத்துலலாம் அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். சிட்டிக்கு தான் அது ரொம்ப இதுவாக இருக்க போகுது. அதை கூட யோசிக்காமல் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு இயற்கை பேரிடர் வந்தால் மிகப்பெரிய அழிவு நேரிடுன்ற அந்த எண்ணம் இருக்காதா சார்?
இல்லை, இவ இவர்களுக்கு நீண்ட நீண்ட கால திட்டம் என்பதே இல்லை இல்லை இல்லை.
தொலைநோக்கு திட்டமே இல்லை.
நீங்கள் ஒரு நூறு கிலோமீட்டர் எங்கள் கூவத்தினுடைய முகத்துவாரத்துக்கு நூறு கிலோமீட்டர் போங்க.
ம்
நீங்கள் இரண்டு பக்கம் வலதுபுறம் இடது இடதுபுறம் வாங்க, எத்தனை கட்டடம் இருக்குது. இதெல்லாம் யார் கொடுத்தது? இந்த திராவிட இயக்க ஆட்சி காலத்தில் தான் பட்டா கொடுக்கப்பட்டது.
ம்
எங்கே நீங்கள் ஆறுகளை தூற்று அது மேலே கட்டடம் கட்டியிருக்கான்.
ம்
ஆ நூ முகத்துவாரத்தில் நீங்கள் நூறு கிலோமீட்டர் போங்க. இது எல்லாம் யா அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானது, அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானது.
சொந்தம்.
இப்போ பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும் தப்பலை. எல்லா இடங்களுமே ஜி ஸ்கொயர் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, டிவிஹெச் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
இதுக்கெல்லாம் அனுமதி எப்படி சார்?
அவர்களை அவர்களை யாருங்க கேட்பது? தலைமைச் செயலாளர்லேருந்து உள்துறை செயலாளர்லேருந்து நீங்கள் இந்த டவுசர் பாய்ஸ் உதயநிதியினுடைய கூட்டாளிகளான ஒரு பதினஞ்சு இளைஞர்கள் தான் அந்த அரசை நடத்துகிறான், இன்னும் நடத்திட்டு இருக்கான். இது யார் அனுமதி கொடுப்பது?
இல்லை, ஃபஸ்ட்
இவருடைய இவருடைய கோப்பை நிறுத்தி வச்சிருக்க முடியுமா? தலைமைச் செயலாளர் நிறுத்தி வச்சிருவாரா முருகானந்தம்? உள்துறை பல சூப்பரண்டா போலீஸ் டிரான்ஸ்ஃபர் அந்த ரதீஷ் போட்டிருக்கார். டவுசர் பாய்ஸ்
எஸ்பி டிரான்ஸ்ஃபர் இவர் போடுற.
எஸ்பி டிரான்ஸ்ஃபரு. ஆ எந்த லிமிட்டில் கமிஷனர் வேணும், எந்த மாவட்டத்துக்கு எஸ்பி வேணும், கோடிகளெல்லாம் வேணும், கலெக்டர் எந்த மாவட்டத்துக்கு வேணும்.
ம் ம்
அப்போ இதெல்லாமே கட்டுக்கடங்காமல் போவதனுடைய விளைவு தான் இப்போ அமலாக்கத்துறை இதை கொண்டு டிஜிபிகிட்ட கொடுத்துருக்கு, இதை விசாரிங்கன்னு. எப்படி டிஜிபி விசாரிப்பார்? டிஜிபியே ஆளுங்கட்சியினுடைய தயவில் தொத்திட்டு இருக்கார் வெங்கட்ராம.
ம்
ஆளுங்கட்சியினுடைய தயவில் அவர் இப்போ இருக்கார். எப்படி அவர் விசாரிப்பார்? ஆக இந்த ஃபெடரல் செட்டப்பே, இந்த அரசியல் அமைப்பு சட்டமே கேலிக்குரியதாக இருக்கு.
அப்போ இதில் இடி வந்து பெருசாக பரிந்துரை செஞ்சிருக்கு.
ஒன்றுமே செய்யாது. ஏங்க பரிந்துரை செஞ்சால் மாநில க டிஜிபி விசாரிப்பாரா? அவர் ஒரு குழு போடுவாரா?
ம்
வாய்ப்பே இல்லை. இதுக்கு இதுக்கு முன்பு நடந்த இதே அமலாக்கத்துறை போட்ட மணல் முப்பதாயிரம் கோடி என்னாச்சு?
ம்
மூணாயிரம் கோடி தான் அது ஆவணங்கள் இருந்தது. என்ன ஆச்சு?
ஆமாம்
மது மாஃபியா எல்லாம். நீங்கள் எப்போ நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜ் இருக்கும்போது சொன்னார், லீக்கேஜ் ஆகுதுன்னு.
ஆமாம்.
ஆ பாதி பிளாக்ல போகுது, ஆயத்தீர்வையே ஒட்டாமல் டாஸ்மாக்கு போகுதுன்னு. அதில் மூணாயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கிறதாக அமலாக்கத்துறை சொல்லிச்சு. சொல்லி எத்தனை மாதம் ஆச்சு?
இல்லை சார், பரிந்துரை பண்ணுது, விசாரிக்க சொல்லி காவல்துறை கிட்ட சொல்லுது.
மேற்கொண்டு இடி வந்து எப்படி கோர்ட்டுக்கெல்லாம் போய் அதை இதை வந்து ஃபர்தராக இதை விசாரிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் செயல்பட மாட்டாங்களா? இல்லை அவங்களும்
இல்லை இல்லை அப்போ நீங்கள் அவர்களுக்கு மேலதிகாரிகளை இந்த அரசியல்வாதி சமரசம் பண்ணிடுவோம்.
ம் பண்ணிடுவாங்க. ம்
சில பேரங்களை நடத்தி இங்கே தான் எல்லாத்தையுமே இவ்வளோ விலைக்கு விலைக்கு வாங்கலாமே. இந்த நாட்டில் எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம், விலைக்கு கிடைக்காத பொருள்களே இல்லை. அப்போ எப்படி இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும்? நூறு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. நீங்கள் இப்போ கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போடுறாங்க. ஒரு போஸ்டிங்கு ஏழு லட்சம் ரூபா.
ம்
ஆ இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே எவ்வளவு கல்லா கட்ட முடியும்? ஆ துரிதப்படுத்தியிருக்காங்க.
துரிதப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு மாதம்தான் டைமு.
ஏன்னா இப்போ நவம்பர் டிசம்பர் தான், ஜனவரியில் தேர்தல் அறிவிச்சிட்டா அப்படின்னா நீங்கள் எந்த உத்தரவும் போட முடியாது.
ஆமாம்,
அதிகாரி போட மாட்டான், அதிகாரி போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
அப்போது இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது, காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது, பரபரப்பாக இருக்கு.
இல்லை, நம்ம காலி பணியிடங்கள் நிரப்புறதுக்கு லஞ்சம் வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணாங்க, தொள்ளாயிரம் கோடி ஊழல் மட்டும் யோசிக்கிறோம். நேர்மையாக படித்து தகுதியானவர்கள் எத்தனை பேர் சார், எத்தனை லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டவங்க?
ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் இப்போ காத்திருக்கான்.
ம்
இருபது லட்சம் பேர் இதை காத்திருக்கான்.
காத்திருக்கு தகுதியான படித்த ஆட்கள்
ஆமாம் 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 ஆமாம். அவனுக்கு இப்போ வாய்ப்பே இல்லை, அவனுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை.
பணம் கொடுத்தவன் அந்த சீட்டில் வந்து உட்காந்துருப்பான்.
ம்
ஒரு ஒரு அதிகாரி சொன்னார், தனக்கு கீழே முப்பது அதிகாரிகள் வந்தாங்களாம். முப்பது அதிகாரிகளையும் அவர் பயிற்சி கொடுக்கிற பொழுது அதில் மூணு அதிகாரி தான் தேர்னானா.
ம் ஓகே.
இருபத்தி ஏழு அதிகாரிகளுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய கல்வியே இல்லை.
ம் தகுதி இல்லாத நபர்கள் வேலைக்கு வந்திருக்கும்.
அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆ பணத்தை கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வேலைக்கு வந்துட்டான்.
ம்
நீங்கள் இப்போது பரமக்குடியில் மத்திய அரசு பணி ரயில்வேல ஒரு கேட் கீப்பர் குடிச்சிட்டு படுத்துட்டான்.
ஆமாம்,
ஆறு தடவை அஞ்சு தடவை குடிச்சிட்டு படுத்துட்டான்னாங்க. கடலூரில் ஒரு வட இந்திய தொ தொழிலாளி பஸ்ஸு ஆக்சிடெண்ட்டு, குழந்தை குட்டியெல்லாம் செத்து போச்சு.
ஆக்சிடெண்ட்டு, ஸ்கூலுக்கு போன குழந்தைங்க.
ஆமாம், ரயில் வரும்போது கேட்டை பூட்டில் குடிச்சு தூங்கிட்டு இருக்கார். அப்போது இந்த கேட்டை பூட்டுவதற்கு கூட தமிழருக்கு தகுதி இல்லையா?
ம்
பீகார்காரன் தான் வரணுமா? ஆ அப்போ மாநில அரசு தமிழர்களுடைய நலனில் ஒரு சதவீதம் கூட அக்கறை இல்லாத அரசு.
ம்
இதுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுறான். அப்போ அவனுக்கு இது பற்றிய விழிப்புணர்வே இல்லை.
ம்
இது இதனுடைய விளைவு தான் அரசு பணி அத்தனையுமே லட்சங்களை கொட்டி கொடுத்தா தான். இப்போ ஏஐயா ஜேஐயா வர்றவன் டிப்ளமா படித்தவன் ஏஐயா வர்றான்,
ஆமாம்.
பிஇ படித்தவன் ஜே ஜேயா வர்றான்.
ஜெய்.
அப்போ இந்த டிப்ளமா படித்தவர்கள் கொஞ்சம் நாளையில் ஜேஐயா வருவாங்க.
ஆமாம்.
அப்போ இவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய எந்த கட்டமைப்பும் இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏமாற்றுவதற்கு எப்படி நாங்கள் எல்லாம் பரி அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஆட்களை வைத்து இந்த பொறியாளர்களை எப்படி நீங்கள் தேர்வு செய்ய போகிறீங்க?
ம்
தேர்வு செய்தோம் என்று கணக்குக்காக.
ம்
அங்கே ஆசிரியர்கள் பூரா இதை தேர்வு செய்வதற்கு தான் நேரம் இருக்கா? கல்லூரி விரிவுரையாளர் வேலைக்கு வேலை இல்லையா? இதெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு திராவிட இயக்கம் செய்கிற தகிடு தத்தம். அத்தனை ஏமாற்று வேலையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே. இப்போ இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு எதிர்ப்பு மனநிலை, ஏன்னா தொடர்ச்சியாக அங்கே டாஸ்மாக் இடி ரைடு அது பரபரப்பாக போச்சு. அதுக்கப்புறமா இவங்க தொடர்ச்சியாக இந்த உதயநிதியுடைய சகாக்கள் மாட்டினது, இது இதுவும் இந்த சம்மந்தம் இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது சார். இது தேர்தலில் எதிரொலிக்குமா? இல்லைனா இங்கே அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்குது, அதனால் நம்ம திமுக தான் சேஃபுன்ட்டு மக்கள் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை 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 இப்போது இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. திமுகவுடைய பெண் நிறுவன சர்வேலேயே நமக்கு நூற்றி ஆறு தொகுதி நம்ம கைவிட்டு போயிடுச்சுங்கிறாங்க.
ம். ஓகே.
நூற்றி இருபத்தாறு தொகுதி வேலை செய்யணும், நூற்றி ஆறு தொகுதி கையை விட்டே போயிடுச்சு போயிடுச்சுங்கிறாங்க.
ம். கையை விட்டு போயிடுச்சு.
அதனால தான் வட்ட செயலாளரை ப ப தேர்தல் பொறுப்பாளரை போட்டு, ஒன்றிய செயலாளரை போட்டு, நகர செயலாளரை போட்டு, மாவட்ட செயலாளரை போட்டு, எம்எல்ஏவை போட்டு, கடைசியாக எம்பியை போடுறாங்க.
ம்.
ஆ இப்படியாவது வேலை செய்யணும்.
இப்போ நூற்றி ஆறு தொகுதி வந்து போயிடுச்சு, ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னா அது கிட்டத்தட்ட தோல்வி மாதிரி தானே சார்?
தோல்வியே மறுத்தான்.
ம்.
எப்படியாவது பணம் கொடுத்து அவர்களை வெற்றி பெற வைப்பதற்கான ஒரு முயற்சி நடக்குது.
ஓகே.
இப்போ நூற்றி இருபத்தி ஆறில் நீங்கள் இன்னும் மூணு மாதம் இருக்குது. மூணு மாதம் இன்னும் அது எவ்வளோ போகணும்னு தெரியல.
ம்.
கூட்டணி கட்சியோடு சேர்த்து, தனியாக இல்லை, திமுகவுக்கு மட்டும் இல்லை, நூற்றி இருபத்தாறு என்பது சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸு, சிறுத்தை, வேல்முருகன், முஸ்லீம் லீக்கு, திமுகவை தவிர்த்து இத்தனை கட்சிகளும் இருந்து நூற்றி இருபத்தாறு தான் தேருன்னு சொன்னாங்கன்னா அப்போ பழைய ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுகவுக்கு எத்தனை சீட்டு?
சேர்த்து. ஓகே. ம். சிறுத்தைகள், ம். ஓகே.
தொண்ணூத்தஞ்சு சீட்டு.
ஆமாம்.
அந்த நிலை திருப்பி வந்துடுமோ அப்படின்னு திமுகவுக்கு அச்சம் வந்துருச்சு.
ஓகே. இல்லை
அன்னைக்காக தொண்ணூத்தஞ்சு, திருப்பி எண்பத்தஞ்சுக்கு போயிடக்கூடாது.
இல்லை இருநூறு வெல்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு இது திட்டம் போட்டு அதுக்காக வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் இந்த இந்த ஊழல் விஷயங்கள் வந்து அடிக்கடிக்கு வெளில வந்ததுனால தான் இவங்களுக்கு இந்த பின்னடைவா?
இல்லை, அது ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக திமுகவை நேசிக்கக்கூடிய வாக்கு வங்கி திமுகவை வைத்துக் கொள்ளுகிற அளவுக்கு திமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை.
ஓகே.
ஆ இப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு விஜய் இந்த பாஜக அண்ணா கூட்டணிகள் வருவார் எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில திமுக இன்னும் ஆடி போய் கிடக்கு.
ம். ஓகே.
விஜய் எப்படியாவது வராமல் பார்த்து கொள்வதற்கு என்ன வழி? இவர்கள் ஜெயிப்பதால விட்டுட்டாங்க. இப்போ இவர்கள் வெற்றி பெறுவதை விட்டுட்டு விஜய்க்காக மெனக்கட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். மெனக்கெட ஆரம்பிச்சிட்டாங்க.
விஜய் தனியாக எப்படி நிறுத்தணும்,
அது அந்த கரூர் சம்பவம் விஜய்க்கு பின்னடைவோ இல்லையோ, திமுகவுக்கு பின்னடை.
திமுகவுக்கு பெரும் பின்னடைவு.
ஓகே.
எப்படியாவது விஜய் தனிமைப்படுத்திடணும்.
ம்.
அப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது விஜயகாந்த் விஜயகாந்த் தான் பெரிய வாக்கு வங்கி.
ஆமாம்.
விஜய் விஜயகாந்துக்கு முன்பு ராமதாஸ் ராமதாஸ் தனியாக நிற்கணும், திமுகவோட சேர்ந்துடக்கூடாது.
ம்.
இதே நிலைமை இப்போ விஜய்க்காக திமுக மெனக்கட ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தால் திமுக ஆட்சியை இழந்து விட வேண்டியதுதான். இந்த மனநிலை திமுகக்குள்ளே வந்துருச்சு.
ஓகே.
வந்ததனுடைய விளைவு தான் அமைச்சர்கள் பூரா ஜரூரா களத்தில் இறங்கிட்டா யாரையும் கட்டுப்படுத்த முடியல.
ஏன்னா அடுத்து ஆட்சி மாறினாலும் வழக்குகள் வந்தால் ஃபேஸ் பண்ணோம், டெல்லி வரைக்கும் எல்லாரையும் சரி கட்டணும்.
இதுக்காக திமுக பெண் நிறுவனம் பழைய உற்சாகத்தோடு இல்லை, மிகுந்த கலக்கத்தில் இருப்பதை அங்கே வேலை வா வேலை பார்ப்பவர்கள் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.